ஒரு பட்ஜெட்ல எக்ஸ்ட்ரா லாங் பொலேரோ பிக்கப் தேடுறீங்களா? சூப்பரான வண்டி இருக்கு. அண்ணே சொல்லுங்கண்ணே இதோடைய டீடைல்ஸ்.
அண்ணே, ரெண்டு லோ பட்ஜெட் பிக்கப்னே. DI engine, 2011 model. FC insurance 1 year எடுத்து கொடுத்துடலாம். வண்டி பெரிய வண்டி, மேக்கட்டு வண்டி. டிஐ இன்ஜின்.
மேக்கட்டு வண்டி. புது டயர் போட்டிருக்கீங்க.
புது டயர் தானே.
அப்போ சென்சார்லாம் இல்லைங்கிறீங்க.
சென்சார் எல்லாம் இல்ல, டிஐ இன்ஜின்.
ரஃப் யூஸுக்கு எடுத்துக்கலாம். இதை எடுத்து நாளைக்கு பயப்படாம ஓட்டலாம். என்னண்ணே?
இது கோட் பண்ற விலை வந்து 3,75,000 ரூபா கோட் பண்றோம். நேர்ல வாங்காத சின்ன வித்தியாசத்துல பண்ணி கொடுக்கலாம். வண்டி தெளிவா இருக்கும்.
அதுக்கு காரணம் Madurai Madura கார் கன்சல்டன்சி. அதோடைய பிரைஸ் என்ன கேட்டீங்கன்னா?
அண்ணே, 3,75,000 ரூபா கேக்குறோம்ண்ணே.
ஃபைனான்ஸ்ண்ணே?
ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு வந்து ஒரு 2 ரூபா டு 2.25 ரூபா பண்ணலாம்ண்ணே. லோ மாடல்ல, லோ மாடலுக்கு அவ்வளவு பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஆமா, வண்டி பார்க்க வேண்டிய இடம் Madurai Madura கார் கன்சல்டன்சி, Othakadai.
நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
அதுவும் இல்லாம தீபாவளி ஆஃபர்.
இந்த வண்டிக்கு ஒரு 5000 ரூபா கிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணுமோ, வாட்ச் வேணுமா வாட்ச் வாங்கிக்கலாம், ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னா ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கலாம், வேற பட்டாசு வேணும்னா பட்டாசு வாங்கிக்கலாம். என்ன கிஃப்ட் வேணுமோ இதுக்கு ஒரு 5000 கிஃப்ட், 5000க்கு.
5,000க்கு.
சப்பு ஊப்பர் வேணும்னா சப்பு ஊப்பர் வாங்கி தந்துருவோம்.
வண்டி பார்க்க வண்டி பார்க்க வேண்டிய இடம் மதுரை Othakadai.
Madurai cars.